வஷ்ஷுஹதாஇ வஸ்ஸாலிஹீன், அப்படிப்பட்டவர்கள் மினன் நபியீன, நபிமார்களோடு இருப்பார்கள். வஸ்ஸித்தீகீன, சித்தீக்கீங்களோடு இருப்பார்கள். வஷ்ஷுஹதாஇ வஸ்ஸாலிஹீன், சுஹதாக்கள் சாலிஹீங்களோட இப்படிப்பட்டவர்களும் இருப்பார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அன்றைய தினத்துல நாங்க பட்ட சந்தோஷத்தை போல வேறு எப்பவும் சந்தோஷப்படல. சொல்றாங்க, இன்னி உஹிப்பு முஹம்மதன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவர்களை நான் விரும்புறேன். வ உஹிப்பு அபூ பக்ரி வ உமர வ உஸ்மான வ அலி ரலியல்லாஹு அன்ஹும், இவங்க நாலு பேரையும் நான் விரும்புறேன். வயில்லம் அமல் பிமிஸ்லி அமாலிஹிம், அவங்கள போல நான் அமல் செய்யாத்தியும் அவங்கள நான் விரும்புறேன். அல்லாஹ் சொல்றான், அவங்களோடு நான் இருப்பேன் என்று. இதை கொண்டு நாங்க பட்ட சந்தோஷம் வேறு எப்பவும் படல என்கிறார்கள். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதுதான் சஹாபாக்கள் வைத்த முஹப்பத்து. அவருடைய உடம்பு மட்டுமல்ல நேசித்தது, உடம்பு மட்டும்தான் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசித்திருந்தால் அந்த சஹாபாக்கள் உடம்புடைய தேவைக்கு மட்டும்தான் அவர்கள் நெருங்கியிருக்கும். மாறாக என்ன செய்தார்கள்? உயிரை கூட கொடுத்தார்கள். ஒரு பெண்மணி தன்னுடைய பச்சிளம் குழந்தையை கொடுக்கிறாள். யா ரசூலுல்லாஹ், யுத்தத்துக்கு போனதுக்கு எடுத்துட்டு போங்க, இந்த பிள்ளைய கொண்டு போய் நான் என்ன செய்ய? யா ரசூலுல்லாஹ், உங்களுக்கு ஒரு ஈட்டி வந்தா ஏன் இந்த குழந்தையை காட்டுங்க. எப்படி மஹப்பத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ரூஹால மஹப்பத்து வச்சாங்க. லா யுமினு அஹதுக்கும், உங்கள ஒருவர் உண்மையான மூமினாக மாட்டான். ஹத்தா யகூன ஹவாஹு தபஅன் லிமா ஜஅது பிஹி, அவருடைய மனோ இச்சை கூட நான் கொண்டு வந்த எனக்கு பின்னால வரும் வரைக்கும் அவர் முஃமினே அல்ல. அந்த சஹாபாக்களுடைய ஆசை கூட ரசூலுல்லாஹ்வுடைய பொருத்தம் தான். அந்த சஹாபாக்கள் ஏன் ஒரு சஹாபி திருமணம் முடித்தார்கள் இன்றைய பகல், இரவுல தன்னுடைய மனைவியுடன் இருக்கிறார்கள். ஒரு சத்தம் கேட்கிறது, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யுத்தத்துக்காக வேண்டி அழைக்கிறார்கள் என்று மனைவியை உதறி தள்ளிவிட்டு ஓடுகிறார்கள். தன்னுடைய ஆசைக்கு மேலாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அன்றைய சஹாபாக்கள் நேசித்தார்கள். இது அவருடைய ரூஹுக்கு கிடைத்த பாக்கியம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட ரூஹுடன் உள்ள தொடர்பு அவர்களுக்கு இருந்தது. மட்டுமல்லாமல் உடம்புடைய தொடர்பும் இருந்தது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துப்பினா விடமாட்டாங்க, கையை பிடிச்சு எடுத்துக் கொள்வாங்க. புகாரியில வரக்கூடிய ஹதீஸ். ஸல்லல்லாஹு உளுடைய தண்ணிக்கு சண்டை பிடிப்பாங்க, அவங்களோட கையை முத்துவாங்க. சில சஹாபாக்கள் முகத்தை பார்த்துட்டே இருப்பாங்க. இது ரிவாயத் செய்யக்கூடிய ராவிகள் சொல்லுவாங்க, அவங்கள சிலைகள் என நினைத்து காக்காய்கள் கூட வந்து அவருடைய தலைக்கு மேலேக்கும் சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்வுடைய மத்தியில அந்த அளவுக்கு அதப்பாக அப்படியே கல்லு போல உட்கார்ந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய திருவதனத்தை அப்படியே பார்த்துட்டே இருப்பார்கள் சஹாபாக்கள்.
அவருடைய உடம்பின் மூலமாக கிடைத்த பரக்கத்தை பெற்றுக் கொண்டிருந்தாங்க. அவங்க உடம்போடு சேர்ந்து வாழ்ந்தாங்க, ரூஹோடு சேர்ந்து வாழ்ந்தாங்க. இந்த கட்டத்துல கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துனியாவை விட்டும் பிரிய போறாங்க. பிரிஞ்சால் உடம்புடைய தொடர்பு முடிஞ்சு சஹாபாக்கள் கவலைத்தான் படணும், சஹாபாக்கள் கவலைப்படத்தான் வேண்டும். ரெண்டுல ஒன்று இல்லாம போயிட்டு அவங்களுக்கு பக்கத்து இழப்பு, ரூஹுடைய தொடர்பு இருந்துச்சு. ஆனால் உடம்புடைய தொடர்பு எங்களை விட்டு போகுதே, நம்ம பார்த்துட்டு இருந்த அந்த ஜோதி எங்களை மறையுதே, நம்ம பரக்கத்தாக முன்னிருந்த அந்த கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களை விட்டுட்டு போறாங்களே, இதை விட கவலை வேறு எது? சஹாபாக்கள் கவலைப்பட்டார்கள், கவலைப்பட வேண்டும். அவங்களுக்கு ரெண்டுல ஒன்று கிடைக்கல, ஒன்று இல்லாம போயிடுச்சு. ரூஹானியத்தான தொடர்பும் உடம்புடைய ஜிஸ்மானியத்தான தொடர்பும், அதுல ஜிஸ்மானியத்தான தொடர்பு அற்று போனது. அவங்க அழுதார்கள், கவலைப்பட்டாங்க, உண்மைதான். ஆனா எங்களை பார்த்து இன்றைக்கு ஒருத்தர் வந்து சஹாபாக்கள் அழுதாங்க, நீங்களும் அழுந்தா எங்களுக்கு என்ன இல்லாம போயிடுச்சு. எங்களுடைய தொடர்பு ரூஹானியத்து மட்டும்தான், எங்களுக்கு ஜிஸ்மானியத்து கிடைக்கல. அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹயாத்தி கைருல் லக்கும், ஏன் ஹயாத்து உங்களுக்கு நலவுதான், நான் வாழ்றதும் உங்களுக்கு நலவு, வ மமாத்தி கைருல் லக்கும், நான் மரணிப்பதும் உங்களுக்கு நலவுதான் என்றாங்க. ஏன்னா பின்னால வரக்கூடிய மக்களுக்கு சேர்த்தே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, நான் இருந்தாலும் உங்களுக்கு நலவு, நான் மறைந்தாலும் உங்களுக்கு நலவு. யார சொல்லலாம், நீங்க மறைஞ்சா எப்படி நலவு யார சொல்லலாம்? சஹாபாக்கள் கேட்டாங்க. சொன்னாங்க, நான் கபர்ல இருக்கும் போது உங்களோட நல்ல மக்கள் எல்லாம் எனக்கு காண்பிக்கப்படும், அதுல நான் நலவை கண்டு கொண்டா அல்லாஹ்வுக்கு சுக்ரு செய்து நான் அல்லாஹ்வை புகழ்ந்து நான் சந்தோஷப்படுவேன். நீங்க தவறாக நடக்கிறது நான் கண்டு கொண்டால் நான் உங்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்பேன். இதுதான் நான் மூத்தானா புற உங்களுக்கு செய்து கொண்டிருக்கக்கூடிய நலவு என்றார்கள். என்று சொல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடிஞ்சு கவலைப்படுங்க, கொண்டாடுறது கொண்டும் இல்லை என்றாங்க. அப்படி இல்லை என்றால் சொல்லுவாங்க மமாத்தி சர்ருல்லக்கும், நான் மௌத்தாரது உங்களுக்கு கெடுதி என்று சொல்லியிருப்பாங்க. இல்ல, சொன்னாங்க மமாத்தி கைருல்லக்கும், நான் மரணித்தாலும் உங்களுக்கு கயிறுதான். அந்த கைரியத்து தான் இப்போது எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்க விரும்புகிறோம் என்றால் எங்களுடைய உடம்பல்ல, எங்களுடைய ரூஹு விரும்பிக் கொண்டிருக்கிறது. அவங்களுடைய ரூஹுக்கும் எங்களுடைய ரூஹுக்கும் தொடர்பு அது அவர்கள் பிறந்ததிலிருந்து நாளைக்கு நாங்க அவரை சேரும் வரைக்கும் அழியாமல் இருந்து கொண்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் அர்வாஹு ஜுனூதும் முஜன்னதா, ஆலமுல் அர்வாஹில எல்லா மனிதர்களுடைய ரூஹும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்ததாக இருந்தது. ஃபமா தஆரஃப மின்ஹா யாத்தலஃப், எவர்கள் அறிந்து ஒற்றுமையாக மோபத்தாக இருந்தார்களோ அவங்க துனியால யஅதலஃப் அந்நியோன்யமாக ஒற்றுமையாக இருப்பார்கள், விருப்பத்துக்குரியவர்களாக இருப்பார்கள். ஒமா தனாக்கர மின்ஹா யக்தலஃப், யாரு விரும்பலையோ அங்கே அவங்க இங்க விரும்ப மாட்டார்கள். நம்ம விரும்புகிறோம் என்றால் நம்ம ஆலமுல் அருவாகலே கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்கள் விரும்பிக் கொண்டிருந்தோம். ஆனால் தான் துனியாவிலே விரும்புகிறோம். இது ஹதீஸுடைய தெளிவு. அந்த கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுடைய ரூஹு இன்று வரைக்கும் நாங்கள் நேசித்துக் கொண்டிருக்கிறது, எங்களுடைய ரூஹு நேசித்துக் கொண்டிருக்கிறது. நாங்கள் அவர்களை நேசித்துக் கொண்டிருக்கிறோம் என்றால் அது ஒருபோதும் இல்லாமல் போகாது, ரூஹு அழிந்து போகாது, ரூஹானியத்தான தன்மைகள் இருந்து கொண்டிருக்கிறது. அதனாலதான் ஒவ்வொரு சஹாபாக்களும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய மறைவுக்கு பின்னால மார்க்கத்தை விட்டுட்டு அவங்களோட முகப்பத்தை விட்டு போட்டு போகல. ஏனென்றால் ரூஹானியத்தான தொடர்பை அவர்கள் வளர்த்தார்கள் என்று ஒவ்வொரு சரித்திரமும் சொல்கிறது. பிலால் ரலியல்லாஹு அவருடைய சரித்திரத்தை எடுத்து வாசியுங்கள். அபூபக்கர் நாயகத்துடைய சரித்திரத்தை எடுத்து புரட்டுங்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய சரித்திரத்தை புரட்டுங்கள். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே என்று சொல்கிறார்கள். சரி, சந்தோஷப்படத்தான் வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனுஷர் தானே, ஏன் நீங்க எல்லாம் மீறி அவங்கள புகழ்றீங்க, இப்படி எல்லாம் சொல்லிக்கிறாங்களா என்றால், கண்ணியத்துக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனிதர் தான், மனிதர் தான் மட்டும்தான் என்று ஒருத்தர் ஈமான் கொண்டால் அவன் மூமின் அல்ல. Quran ல அவர்களை மூன்று விதமாக அல்லாஹ் சொல்கிறான். Quran ல கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மூணு விதமாக அல்லாஹ் சொல்றான். புகாரியில ஒரு ஹதீஸ் பதிவாகி இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்கள் ஒருவர் மௌத்தானால் அவரை சுமந்து கொண்டு போய் கபர்ல வச்சு நீங்க அடக்கம் செஞ்சிட்டால் யாத்தியானிகி மலக்கானி, இரண்டு மலக்குமார்கள் அவர்கிட்ட வருவாங்க. வந்து கேட்பாங்க, மாதா தகூலு ஃபீ ஹாதர் ரஜுல். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள காட்டி மலாயிக்காமார் கேட்பாங்க, மாதா தகூலு ஃபீ ஹாதர் ரஜுல், இவரை பத்தி நீ என்ன சொல்லிக் கொண்டிருந்தாய்? மாதா குன்த தகூலு ஃபீ ஹாதர் ரஜுல், இந்த மனிதரை பத்தி உன் வாழ்நாள்ல நீ என்ன சொல்லிக் கொண்டிருந்தாய் என்று கேட்பான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபஅம்மல் முஃமின், உண்மையான ஒரு முஃமின் என்ன செய்வான்? பார்த்தத்தோடு அவனுக்கு சந்தோஷம் வந்துடும். உண்மையான முஃமின் என்ன சொல்லுவான்? ஹாதா ரசூலுல்லாஹ், இவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லவா, ஹாதா ரசூலுல்லாஹ், இவர் ரசூலுல்லாஹ்னு சொல்வார்கள். இவர் Muhammad சொல்லல யாரும், இவர் அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பிறந்த Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்ல மாட்டாங்க. ஒரு முஃமின் ரசூலுல்லாஹ் என்று சொல்வார்கள். ஃபஅம்மல் முனாஃபிக் அவில் முர்தாப், ஒரு பெரும்பாவி அல்லது ஒரு நயவஞ்சகன் என்ன சொல்லுவான்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, புகாரியில வரக்கூடிய ஹதீஸ். என்ன சொல்வான்? ஹா ஹா, எனக்கு தெரியா, லா அதிரி, எனக்கு தெரியா, குல்து அகூலு மா யகூலு கன்னாஸ், மக்கள் ஏதேதோ சொல்லிட்டு இருந்தாங்க, நானும் அதைத்தான் சொன்னேன். காபிர் அல்ல இது, காபிர் கபர்ல சொல்ற விஷயம் அல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க.
முனாபிக்கு முஸ்லிமானவன் தான் முனாபிக் ஆகுவார், காபிரானவன் முனாபிக் இல்ல, அவன் காபிர் முஷ்ரிக்கு. முஸ்லிமானவன் தான் பெரும்பாவி, காபிர்ல பெரும்பாவி சிறுபாவி இல்ல, எல்லாம் காபிர் தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வாமல் முனாபிக் ஒரு நயவஞ்சகன், முஸ்லிமாக இருந்து நயவஞ்சகனாக இருக்கிறார். அவில் முர்தாப் அல்லது முஸ்லீமாக இருந்து பெரும்பாவியா இருக்கிறார். அவன் என்ன சொல்வார்? ஹா ஹா லா அத்ரி, எனக்கு தெரியா. குன்து அகூலு மா யகூலுஹன் நாஸ், மக்கள் சொல்வதை நான் சொல்லிட்டு இருந்தேன், மக்கள் Muhammad நான் சொன்னேன், மக்கள் மனுஷன் நான் சொன்னேன், அவங்கள பத்தி ஒண்ணு நான் விளங்கி கொள்ளல, எனக்கு தெரியா என்ன சொல்வார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அன்றைய மலை மலக்குமார்கள் பெரும் இரும்பிலான சம்மத்தியால் அவனை அடிப்பார்கள். அந்த அடிக்கு அடியில அவன் கத்தக்கூடிய சத்தத்தை மனுக்களையும் ஜின்னையும் தவிர அத்தனை மிருகங்களும் கேட்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் புகாரில பதிவாகி இருக்குது. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்படி என்றால் எப்படி நாங்கள் அவர்களை நம்பி இருக்க வேண்டும், எப்படி அறிந்திருக்க வேண்டும்? அல்லாஹ் மூணு விதமாக அவர்களை Quran ல சொல்றான். அந்த மூணு விதமாக நாங்கள் ஏற்றுக்கொள்ளணும். அப்படி இல்லாட்டி நாங்கள் உண்மையான மூமின்கள் அல்ல. அதுல முதலாவது, குல் நபியே சொல்லுங்கள், இன்னமா அன பஷரும் மிஸ்லுக்கும், நானும் உங்களை போன்ற மனிதன் தான். என்றால் நான் உங்களை போல சாப்பிடுறேன், உங்களை போல குடிக்கிறேன், உங்களை போல திருமணம் முடிக்கிறேன், உங்களை போல நான் உறங்குறேன், உங்களை போல நான் மனுஷன் தான். எனக்கே இவ்வளவு அல்லாஹ்வுக்கு பொருத்தமா நடக்கலும் என்றா எனக்கு வித்தியாசமாக நான் மலக்காக வரல, நான் மனிதன் தான், என்ன பின்பற்றலாம் உங்களுக்கு. இதுதான் மனிதர் என்றது. அதுக்காக வேண்டி அவர் எங்களை போல மனிதரு என்ன நம்ம காலுக்கு மேல காலை போட்டு அவருக்கு முன்னால் உட்கார்ந்து கொள்ளலாம், இதான் கருத்து. அவர் எங்களை போல மனிதர் தான், அவருடைய பேரை சொல்லி சும்மா கூப்பிடுவோம். அவர் எங்களை போல மனிதர் தான், அவர் விஷயத்தை எல்லாம் பேச தேவையில்லை. அவர் எங்களை போல மனிதர் தான், அவரை பேரை கேட்ட செலவாத்து சொல்ல தேவையில்லை. இதே அர்த்தம் கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே. இதுவல்ல, அவர் உங்களை போல மனிதர் தான் என்று ஏன் சொல்லுங்க? நாளைக்கு அல்லாஹ்விடத்துல வந்து நீங்க சொல்லக்கூடாது, யா அல்லாஹ் நான் எப்படி அவரை பின்பற்ற, அவர் இல்லையே மலக்கல்லையா, மனுஷனுக்கு ஏழுமா மலக்க போல நடக்கிறதுக்கு? யா அல்லாஹ் நான் எப்படி அவரை பின்பற்ற, அவர் என்ன சொல்லுமா, அவரு மலக்கு அல்லது ஜின் என்று சொல்லுவாங்க. சொல்லுங்க நபியே, நான் உங்களை போல மனிதர் தான், நான் தான் இப்படி நடக்கிறேன், நான் தான் மன்னிக்கிறேன், நான் தான் இரக்கம் காட்டுறேன், நான் உங்களை போல தந்தா உங்களை போல எனக்கு ஆசை இருக்குது, உங்களை போல எனக்கு பசி வருது. அன்றைய காபிர்கள் என்ன சொன்னாங்க? இவர் ஒரு மனிதர், இவரையா நாங்க பின்பற்றுவது? எங்களை போல மனிதர் தான் Quran ல அல்லாஹ் தஆலா காபிர்கள் அந்த வார்த்தையை சொன்னான். காபிர்கள் அந்த மனிதத்தன்மையில வச்சு அவங்க விளங்கினது, அவங்கள போல இந்த கீழ் ஜாதி குணம் இருக்குது, அதுக்கு ஒப்பிட்டாங்க. அல்லாஹ் சொன்ன அவங்க மனிதர் தான், இப்படி நம்ப வேண்டும். இதான் சுன்னத்து wal ஜமாத்துடைய அகீதா. ஃபமப்லகுல் இல்மி ஃபீஹி அன்னஹு பஷருன், அறிவுடைய தீர்ச்சி அவங்க மனிதர் தான். வஅன்னஹு கைரு கல்கில்லாஹி குல்லிஹிமி, மனிதர் தான் அல்லாஹ்வுடைய எல்லா படைப்புகளை விடவும் சிறப்பானவர்கள். இது ஒரு விதத்துல ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை கொண்டு ஈமான் கொள்றது. அடுத்தது அவர்கள் நபி, நபி என்று ஈமான் கொள்ள வேண்டும். நபி என்று ஈமான் கொண்டால் எப்படி ஈமான் கொள்வது? அல்லாஹ் Quran ல நபிக்கு என்னென்ன விஷயங்களை சிறப்பாய் கொடுத்திருக்கிறானோ அது அத்தனையை கொண்டு அவர்கள் ஈமான் கொள்ளணும்.
இன்னல்லாஹ வ மலாயிக்கத்தஹு யுஸல்லூன அலன் நபி, நபியின் மீது அல்லாஹ்வும் அவருடைய மலக்குமார்களும் ஸலவாத்து சொல்றார்கள். இது நபிக்கு கொடுத்த கண்ணியம். நபி மீது ஸலவாத்து சொல்றா. இப்ப நபி என்பதை யோசிக்கணும். நபி என்பது யாரு? யா ரசூலல்லாஹ் மத்தா குன்த நபியன், நீங்க எப்ப நபியா இருந்தீங்க என்று கேட்டார்கள் சஹாபாக்கள். குன்து நபியன் வ ஆதமு பைனல் மாயி வத்தீன், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைப்பதற்கு மண்ணையும் தண்ணீரையும் எடுத்திருந்த போதே நான் நபியாக இருந்தேன் என்றார்கள். அவ்வலியத்துல் ஹல்கு, படைப்புல ஆரம்பமானவர்கள், உலகுக்கு அனுப்பப்பட்டதுல கடைசியானவர்கள். இப்படி நம்பணும். இதுதான் நபிக்கு அல்லாஹ் கொடுத்த கௌரவம். அதனால அல்லாஹ் சொன்ன நபியின் மீது செலவாத்து சொல்றேன் என்றால் அல்லாஹ்வுடைய பேச்சு செலவாத்து எப்ப ஆரம்பமானது யாருக்கும் சொல்ல முடியாது. அல்லாஹ்வுடைய பேச்சுக்கு ஆரம்பம் கிடையாது. எப்ப முடியும்? அல்லாஹ்வுடைய பேச்சுக்கு முடிவு கிடையாது. அல்லாஹ் சொல்ற அப்படிப்பட்ட நபிக்கு நான் ஸலவாத்து சொல்கிறேன். குல்லுமன் அலைஹா ஃபான் வயபக்கா வஜ்ஹு ரப்பிக்க துல் ஜலாலி வல் இக்ராம். உலகத்திற்கு அத்தனையும் அழிஞ்சு போயிடும், அல்லாஹ் மட்டும் ஈவான். அந்த நேரத்தில் அல்லாஹ் ஸலவாத்து சொல்வான். இன்னல்லாஹ அல்லாஹ் ஆகிறவன் நிச்சயமாக அல்லாஹ், வமலாயிக்கத்தஹு நிச்சயமாக அவருடைய மலாய்க்காமர்கள், யுஸல்லூன ஸலவாத்து சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய பேச்சு முடிவடையாது. அந்த ஸலவாத்து அல்லாஹு தஆலா காலா காலம் பூர்வீகமாக ஸலவாத்து சொல்லுண்ட அவர் யார்? அந்த Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் நபி. நபிக்கு அல்லாஹ் கொடுத்த கௌரவம். எங்கட தொழுகை, எங்கட நோன்பு, ஜக்காத் எல்லாத்துக்கும் முன்னாலேயே ஸலவாத்து நடந்து கொண்டிருக்கிறது. உலகத்துல அந்த நபியின் மீது ஸலவாத்து சொன்னதாலதான் நான் நீங்க எல்லாரும் இருக்கிறோம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து, யா அல்லாஹ் இவர் எனக்கு தந்துறேன்னு கேட்டா, ஆ அவங்களை தொடவும் முடியாது. என்ன செய்யணும் யா அல்லாஹ்? நீங்க மகருக்கு கொடுக்கணும். மகரா மகருக்கு என்ன கொடுக்கணும்? ஏன் ஹபீப் உங்களோட கடைசி காலத்துல வரக்கூடிய Muhammad முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நீங்க ஸலவாத்து சொல்லுங்கோ என்று அல்லாஹ் சொன்னார். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஸலவாத்து சொன்னாங்க. அதுக்கு பிறகுதான் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் தொடத்துக்கு அனுமதி கிடைத்தது. அதுக்கு பிறகுதான் மனித பிச்சலங்கள் வந்தது. மனித பிச்சலங்கள் வருவதற்கே காரணம் அந்த நபி. அப்படி ஈமான் கொண்டால்தான் நாங்கள் அவர்களை நபியாக ஏற்றிருக்கிறோம் என்று அர்த்தம். இது நபிக்கு அல்லாஹ் கொடுக்கிறது. Quran ல நபி என்று வந்த வார்த்தைகள் அத்தனைக்கு பின்னால் வருவதை எடுத்து பாருங்கள். அது அத்தனைக்கு பின்னால் வருவதும் நபிக்கு கொடுத்திருக்கிற கௌரவத்தை தான் அல்லாஹ் குறித்துக் கொண்டிருக்கிறான். யா ஐயுகன் நபியு, நபியே நாயகமே, இன்னா அர்சல்நாக்க, நாங்க உங்களை அனுப்பி இருக்கிறோம். நபி என்ற வார்த்தையை பாருங்க, எப்படி அனுப்பி இருக்கிறோம்? ஷாஹிதன், மக்களுக்கு சாட்சி சொல்லணும். சாட்சி சொல்லணும்னா பார்க்கணும். சாட்சி சொல்லணும்னா விஷயம் நடக்கிற இடத்துல இருக்கணும். அப்ப அல்லாஹ் சொல்ற ஷாஹித, நீங்க சாட்சி சொல்லக்கூடியவர்களாக நான் உங்களை அனுப்பி இருக்கிறோம் என்றால்.